பிரபல காமெடி நடிகரான கிங்காங் அவரது மகளின் திருமணம் நடந்து முடிந்திருக்கும் நிலையில் தான் வராததற்கு காரணம் குறித்து பிரபல நடிகரான மன்சூர் அலிகான் வெளியிட்ட வீடியோ காட்சிகள் தான் தற்போது இணையத்தில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. கிங்காங் அவரின் மகளான கீர்த்தனா மற்றும் மருமகனான நவீன் இருவருக்கும் ஆறுபடை முருகன் கோயிலில் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. இதில் கிங்காங் உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்டதாகவும், மேலும் அரசியல் தலைவர்கள் மற்றும் திரை பிரபலங்கள் என பலரும் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திருமணத்தை அடுத்து நடைபெற்ற வரவேற்பு விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஆகியோர் இந்த விழாவில் கலந்து கொண்டது அனைவரிடத்திலும் பாராட்டை பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சில பிரபலங்கள் இந்த வரவேற்பு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாதது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வந்தது. இந்த நிலையில்தான் நடிகர் மன்சூர் அலிகான் வீடியோ ஒன்றை வெளியிட்டு, நான் திருமணத்திற்கு வர முடியாததற்கு காரணம் மதுரையில் முக்கியமான ஷூட்டிங்கில் இருப்பதால் என்னால் உங்கள் மகள் திருமணத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும், மேலும் நான் சென்னை திரும்பியதும் உங்களை நேரில் சந்தித்து உங்களின் மகள் மற்றும் மருமகனை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவிப்பேன் என்றும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து திருமண நிகழ்வு மற்றும் வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாமல் போனதற்கு நடிகர் மன்சூர் அலிகான் கிங்காங் அவரிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார் அந்த வீடியோ காட்சியில்.